தேர்தலில் வாக்களிக்க சென்னையில் இருந்து தென் மாவட்டத்தை நோக்கி மக்கள் செல்வதால் கூடுவாஞ்சேரி பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சூரியராஜனிடம் கேட்கலாம். சூரியராஜன், தற்போது கூடுவாஞ்சேரியை பொறுத்தவரை என்ன நிலைமை, விரிவாக பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை 39 நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நாளை காலை முதல் நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்குப்பதிவானது நடைபெறுகிறது. தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது நாளை துவங்குவதன் காரணமாக சென்னை இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு, அதாவது தென் மாவட்டங்கள் நோக்கி மக்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்திலிருந்து சென்னையிலிருந்து வெளியேறி தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடியுது. இதன் காரணமாக சென்னைக்கு அருகாமை இருக்கக்கூடிய கூடுவாஞ்சேரி பகுதியில் ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இரு சக்கர வாகனங்கள் முதல் 3 சக்கர வாகனங்கள், கார் மற்றும் அரசு பேருந்து, ஆமணி பேருந்து, கனரக வாகனங்கள் என பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஒரே நேரத்தில் சென்னையிலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்வதன் காரணமாக தான் இந்த சென்னை புறநகர் பகுதியில் கூடுவாஞ்சேரியில் வந்து கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது. இது கிட்டத்தட்ட பார்த்தோம் என்றால் ஊரப்பாக்கம் முதல் கூடுவாஞ்சேரி என கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு எங்கு பார்த்தாலும் வாகனங்கள் வந்து அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது இந்த கூடுவாஞ்சேரி பகுதியில் ஏற்பட்டதன் காரணமாக சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய GST சாலை என்பது ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து சிக்கி வாகன ஓட்டிகள் என்பது ஒரு கடுமையான ஒரு இன்னலுக்கு சந்திச்சிருக்காங்க. இந்த பகுதியில் கூடிய போக்குவரத்து போலீசாரும் தொடர்ச்சியாக இந்த போக்குவரத்து நெரிசலை வந்து தடை செய்யும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.